வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்மமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைக்கு பெண் தொண்டர்கள் உருவான வரலாறு பற்றியும் WISE TRUST எப்படி தோன்றியது என்பதை பற்றியும் சுவாமிஜி அவர்கள் இந்த பகுதியில் சொல்லியிருக்கிறாங்க. பெண்களோட பெருமையை எத்தனையோ பேரறிஞர்களும் மகான்களும் சொல்லியிருக்காங்க. அதில் அருள் தந்தை பெண்களோட பெருமையை பற்றி சொல்வது மிகவும் சிறப்பானது, நாம் எல்லாரும் அறிந்ததே. இப்போது சுவாமிஜி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்போமா? வாழ்க வளமுடன் நண்பர்களே.
ஒரு கெட்டிக்காரன். எப்படின்னா, இவ்வளவு உயிர்களை உற்பத்தி பண்றதுக்கு எவ்வளவு வேலை இருக்குது. அதற்காக மனித குலத்திலேயே பெண்கள் என்று ஒரு வரிசையை உற்பத்தி பண்ணி பெண்களாண்ட இந்த ஜீவன் உற்பத்தி செய்யற வேலையை நீ பாத்துக்கமா. இவ்வளவு பேர் இருக்குமே, யார் பெற்றெடுத்தது பாருங்க. எல்லாம் பெண்கள் மூலமா தான். உலக உற்பத்திக்கு, ஜீவன் உற்பத்திக்கு பெண்களை வடிவமைச்சான். பெண்கள் மூலமா தான் உலகம் உற்பத்தி ஆகுது. தாவரங்கள் மூலமா தான் எல்லாம் வாழும். இந்த ரெண்டு மறந்துட்டா நன்றி கெட்டவங்க தான். இது கற்பனையாக நான் பேசல, நீங்களும் உணரலாம், பிறருக்கும் சொல்லலாம். அந்த பெண்ணினத்துக்கு வச்சிருக்கக்கூடிய குணங்கள், உறுப்புகள், இவைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா அற்புதமா இருக்கும். அதுதான் அந்த ஆனந்த களிப்பு என்ற ஒரு பாடல்ல சொல்லுமா, அந்த கவி மாத்திரம் சொல்ல,
ஆற்றலுள்ள இறைவன் திரு உள்ளமென்ன எவ்வுயிரும் தோன்றுதற்கு ஏற்றதொரு திருவழியாய் வல்லமையாய் பெண்ணினத்தை வடிவமைத்தான் அற்புதமே.
ஏற்றதொரு திருவழியாய். பாருங்க எவ்வளவு அற்புதமான வடிவம். அதை தெரிஞ்சு கொள்ளாத எல்லா ஆம்பளைங்கள் எல்லாம் பெண்கள் என்ன அடிமை, அவ்வளவுதான் தெரியும். அடிமையா? நான் என்ன சொல்றதுன்னா, இந்த ஃபேக்டரியில மோட்டார் செய்யறாங்களே, அத முதல் பெட்ரோல் யார் போடுறது? பேட்டரி, அதாவது ஃபேக்டரிக்காரன் தானே போட்டு வெளியில அனுப்புறான். அந்த மாதிரி உற்பத்தி செய்தவனே தான் பெட்ரோலும் போட்டு அனுப்புறான். அதே போல நம்ம ஃபேக்டரி, நாம உற்பத்தியான ஃபேக்டரி பெண்கள் தான். நாம வெளியே வர்ற போதே அந்த உடம்புல இருக்கக்கூடிய ரத்தத்துலதான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்தத்தை ஓட வச்சு ஃபர்ஸ்ட் பெட்ரோல் அங்கிருந்தான் வந்தது. இது மறக்கலாமா?
இது கற்பனையா? இத மறந்ததுனாலதான் மனிதன் முரடனாக மாறுறான். எங்க நன்றி உணர்வு இல்லையோ அங்கதான் முரட்டுத்தனம் பிறக்குது. அதனாலதான் பெண்களை பற்றிய முன்னேற்றத்துக்கும் அதை உணர்றதுக்கும் அதுக்குன்னு தனி ஒரு பிரிவு வேணும்னுட்டு நம்ம மன்றத்துல WISE TRUST வச்சோம். வைஸ் வெட்டிக்கார ட்ரஸ்ட்ன்றது இல்லை. W women, I international, S spiritual, E educational. Women's international spiritual educational trust. அந்த ட்ரஸ்ட்டுங்கிறதா இப்ப பெண்களுக்கு வேண்டிய இன்னும் என்னென்ன அவர்களுடைய தேவையோ அல்லது அறிவுக்கு வேணுமோ இதெல்லாம் அது முன்னேற்றத்துக்காக செய்யணும் என்றதுக்கு நான் எனக்கு நீங்கள்லாம் கொடுக்குறீங்கள 25 ரூபா என்ன துரியாதீரத்துக்கு அதெல்லாம் சேர்த்து வைக்கிறேன், எல்லாம் கொடுக்குறேன். என்னுடைய பர்த்டேல ரொம்ப ரொம்ப பேரு இந்த மாசம் இந்த வருஷம் ரொம்ப கொடுத்தாங்க. இப்ப சேர்த்து பார்த்தா 3 லட்சம் ரூபாய் இருப்பு இருக்குது அந்த ட்ரஸ்ட்ல. என்ன பண்றது அதை? அதுக்காக தான் இப்ப பெண்களை வந்து தொண்டர்களாக வச்சு அது மூலமாக அந்த பணத்தையும் செலவு பண்ணலாம். அந்த பெண் தொண்டர்கள் அவங்க மூலமாக எல்லாருக்கும் இந்த தத்துவத்தையோ தவத்தையோ உணர்த்துவதற்கு இவங்களெல்லாம் ஒரு பெரிய ஆசிரியர்களாக மாறணுன்றதுக்காக இந்த தொண்டர்கள் அணி பயிற்சி என்ற முறையை ஒண்ணு வச்சிருக்கோம். உங்களுக்கு தெரியாது, அது போக போக அன்பொழியில பார்த்துங்க என்னென்ன நடக்குதுன்னுட்டு. இப்போ வந்து ஒரு 4 பேர் தான் சேர்ந்திருக்காங்க. முதல்ல ஒரு 10 பேர் சேரணும். அவங்களுக்காக சாப்பாட்டுக்கும் இடத்துக்கும் 1000 ரூபாய் கொடுத்துடுறது. இன்னும் அவங்க கை செலவுக்கு 125 ரூபாய் 250 ரூபாய் கொடுத்துடுறதுன்னு ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஏன்னா ஏதோ சோப்பு சீப்பு வாங்கணும்னா என்ன பண்றது, இங்கே வந்துட்டாங்க, அப்பா அம்மா கிட்ட கேட்டு வாங்க முடியுமா? அதனால நம்ம சங்கமே அப்பாவா அம்மாவாக இருக்கட்டும், இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு அதுக்குள்ள சிலருக்கு வீட்டு ஞாபகம் வந்து அதுல கல்யாணத்துக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்ன்ற எண்ணம் வந்தது. நாங்க கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன் சொன்னா ஒரு பெண்ணுன்னு வச்சுங்க, போய் வாமா, அவ்வளவுதான். அங்க பற்று ஒண்ணும் கிடையாது. ஆனா நீ கற்றுக்கொண்டு போ பண்றதுக்காக வேண்டி 2 வருஷம் இருந்துட்டு போன்னு சொல்றோம். தெரியாதே ஓடி போடுறாங்க, என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரி எல்லாம் அவ்வளவு பிளெக்சிபிளா வச்சு அந்த சட்ட திட்டங்களை வச்சு அது நடக்குது.
அன்பர்களே, எத்தனையோ யோக பயிற்சிகள் இருக்குது உலகத்தில். அதிலும் குறிப்பாக மனவளக்கலை யோக பயிற்சிகளில் பெண்களுக்கென்று ஒரு முக்கிய இடத்தை, தனி இடத்தை கொடுத்து சிறப்பித்திருக்கிறாங்க அருள் தந்தை. பெண்கள் உயர்வானவர்கள் என்றோ தாழ்வானவர்கள் என்றோ சமமானவர்கள் என்றோ கூறவில்லை. பெண்கள் சிறப்பானவர்கள் என்று பெண்களுக்கு ஒரு சிறப்பிடத்தை கொடுத்து சிறப்பித்துள்ளார்கள் அருட்தந்தை அவர்கள். ஒவ்வொரு ஆண்டும் அருள்நிதி பயிற்சி மற்றும் பல பயிற்சிகளுக்கு பெண்களோட கூட்டம் இன்றைக்கி அதிகமாக இருக்குது. நாம் எல்லாம் பார்க்க பெண்கள் ஆன்மீக கல்வியில் உயர்ந்து விளங்கினால் இந்த சமூகமும் உலகமும் சீக்கிரம் அமைதி பெறும் என்று கூறி இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.